ஃபைன். திரு ஸ்ரீகாந்த், அடிப்படை இந்த கேள்வியிலேருந்தே வைக்கலாம். இதை கணிக்க முடியலை அப்படின்னு ஒரு கேள்வியை பொதுவில் வைக்கிறாங்க. அமைச்சர் சொல்கிறது ஒரு பார்ட்டு, நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். திரும்ப திரும்ப கேட்கப்படுற கேள்வி தான், நீங்களும் பல முறை சொல்லியிருப்பீங்க. ஆனாலும் இன்னைக்கு ரெலவெண்ட்டாக இருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ அமெரிக்காலேயோ ஐரோப்பாலேயோ இந்த நேரம் மழை பெய்யும் அப்படின்னு வெதர் ரிப்போர்ட் சொல்லுது அப்படின்னா அந்த நேரம் வெளியில் போகாமல் இருப்போம், அந்த நேரம் எக்ஸாக்ட்லி மழை பெய்யும். அப்படி இந்தியாவில் கணிக்க முடியாதா, அல்லது இவ்வளோ மழை பெய்யுங்கிறதையும் கணிக்கிறதுல சிக்கல் இருக்கா?
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்தியா வந்து பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதி, வெப்பமண்டல பகுதி. இங்கே வந்து வெதர் இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸ் நிறையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்த வருஷம் 3 புயல் வந்துச்சு, 4 புயல் வந்துச்சு. அதில் 3 புயல் நார்த்து போயிடுச்சு. ஏன்னா வந்து புயல் மட்டும் இல்லை, நமக்கு வந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த மேற்கத்திய கலக்கம், வெஸ்டர்லி ட்ரஃப், ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது நம்மளதுல.
ஓகே, ரைட்.
இது அதனால வந்து இங்கே வந்து அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக பண்ணணும்னா நமக்கு இன்னும் நிறைய புரிதல் வேணும், அப்சர்வேஷன்ஸ் வேணும்.
ஓகே, டெக்னாலஜி வேணுமா, அண்டர்ஸ்டாண்டிங் வேணுமா?
அது ரெண்டுமே இருக்கணும். என்னென்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா அந்த ஈவெண்ட்டை வந்து வெதர் மாடல் அதோட அப்சர்வேஷன் எடுத்துக்கும். திரும்பவும் அதே மாதிரி ஒரு கண்டிஷன் வர்றப்ப அது மாதிரி ஒரு ஈவெண்ட்டை ப்ரிடிக்ட் பண்ணும். ஸோ இது தொடர்ந்து இது ஒரு லேர்னிங், அந்த மாடல்ஸுக்கும் லேர்னிங்.
ஓகே,
மனுஷங்க எப்படி கற்றுக்குறாங்களோ அந்த மாதிரி மாடல்ஸும் கற்றுக்குது.
ஓகே,
ஸோ இந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷன் அவங்ககிட்ட போயிட்டு புயல் நாகப்பட்டினத்தில் கறக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க அது ஆந்திரா போயிடும்பா அப்படின்வாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. ஏன்னா இந்திய வானிலைத்துறையோட புயல் எச்சரிக்கை கிட்டத்தட்ட 4-5 நாட்களுக்கு முன்பாகவே ஓரளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது.
ஓகே.
லேண்ட்ஃபால் பாயிண்ட் வந்து 50 கிலோமீட்டருக்குள்ளே கூட சொல்கிறாங்க.
ஆனால் மிக்ஸாமில் வந்து திருவள்ளூரில் லேண்ட் ஆயிடுச்சு, பக்கத்தில் கும்மிடிப்பூண்டி அந்த பக்கம் போயிடுச்சு.
சென்னை தொட்டு ஆந்திரா போகும்னு தான் சொன்னது, கிட்டத்தட்ட அப்படி தான் நடந்தது.
ஆமாம்.
சென்னைக்கு ரொம்ப அருகில் வந்துருச்சு. அஃப்கோர்ஸ் அது வந்து நம்ம சில சமயங்கள் அது அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் என்னென்னா வந்து ஓரளவுக்கு ஒரு எஸ்டிமேட்டாக நம்ம சொல்லலாம்.
ஓகே,
அதாவது ஒரு 40 சென்டிமீட்டர் வரும், 50 சென்டிமீட்டர் வரும்னு. நேற்று நடந்த நிகழ்வு இதெல்லாம் தாண்டி இது வந்து எனக்கு தெரிஞ்சு அப்ராட்லேயும் நடந்திருக்கு. நம்ம வந்து அமெரிக்காவில் பார்த்துருக்கோம், கிரீஸில் பார்த்துருக்கோம், ஹாங்காங்கில் பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வந்து பெருமழை நிகழ்வு அந்தந்த வானிலை மையங்களையும் ஓரளவுக்கு திகைக்க வைத்த நிகழ்வுகள் நடந்திருக்கு எல்லா இடத்துலையும்.
ஓகே. நிகழ்வுகள் இருக்குது. இயற்கை எப்பவுமே எல்லாத்த விட மேலானது தான், அது ஒன்றும் மாறும்.
ஆமாம், இல்லைன்னா எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்போ வந்து நம்ம பூமியில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடும்.
சரி,
சரிங்களா?
ஆனால் அதுக்கு நெருக்கமாக வரணுங்கிறதா முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், அது வரமாட்டேங்குதாங்கிறதான் கேட்குறேன்.
ஆமாம், கரெக்ட். அதில் வந்து இன்னொரு பாயிண்ட் வரும். இப்போ என்னன்னா வந்து இப்போது ஒரு அஃப்கோர்ஸ் சார் சொன்ன மாதிரி ரெட் அலர்ட்டுங்கிறது வந்து ஒரு டிசாஸ்டர் ப்ரிப்பேர்ட்னஸ்க்காக அந்த அலர்ட்டை கொடுக்கறது.
ஓகே,
மக்கள்கிட்ட என்ன ஆயிடுச்சுன்னா ரெட் அலர்ட்னா மழை வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி பீஸாகவும் மாற்றிட்டாங்க நிறைய பேர் அதை. As a community should we not become weather wise அப்படின்னு தான் நான் கேள்வி கேட்பேன்.
ம் ம்
ஒரு அமெரிக்காவில் ஒருத்தவங்க வந்து ஒரு டொர்னேடோ வார்னிங் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, போன முறை எனக்கு வரலங்கிறதுனால வந்து அவங்க வந்து அதை இக்னோர் பண்ணுறது கிடையாது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் 10ல் 2 முறை இல்லை 3 முறையோ வராது, ஆனால் 7 முறை வந்துச்சு, நான் டேபிள் கடியில் ஒழிஞ்சேன், நான் தப்பிச்சேன்னு அவங்களுக்கு தெரியும்.
ரைட்.
அந்த புரிதல் ஆஸ் அ கம்யூனிட்டி நம்ம டெவலப் பண்ணோம்.
ஓகே
இது வந்து வெதர் ஃபோர்காஸ்ட் ஒரு பக்கம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிசாஸ்டர் ரெசிலியன்ஸ் ஒரு பக்கம், ஆஸ் அ கம்யூனிட்டி நம்ம டெவலப் பண்ணுற அந்த ரெசிலியன்ஸும் நம்மகிட்ட இருந்து வரணும்.
ஓகே right okay okay.
So இது ஒருத்தர் ஒரு இது மட்டும் போகாது.
இல்லை, இந்த 3 பாயிண்டில் எனக்கு என்னென்னா, முதல்ல வந்து இந்த டெக்னாலஜி ஏரியாவில் நம்ம அப் டு the mark இருக்கோமா?
I think கிட்டத்தட்ட உலகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ECMWF நம்மளும் யூஸ் பண்ணுறோம், GFS நம்மளும் யூஸ் பண்ணுறோம், எல்லா மாடல்ஸும் யூஸ் பண்ணுறோம், இல்லாமல் இல்லவே இல்லை.
ஓகே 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 ரைட். அப்போ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அடையாறில் இல்லைன்னா இன்னும் சொல்லப்போனால் அண்ணா நகர் வெஸ்டா இங்கே அங்கே வந்து இத்தனை சென்டிமீட்டர் மழைன்னு எனக்கு அதிகாலை 4:30 மணிக்கு திரு ஸ்ரீகாந்த் உட்காந்து சொல்கிறாரு. அதை ஏன் மெட்டு சொல்ல முடியாது? அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை ரொம்ப கான்ஷியஸாக சொல்ல வேண்டிய இடம் அப்படின்னு ஒன்று இருக்கா? நான் இது ஸ்ரீகாந்த் அவர்களும் சொல்ல, பல பிரைவேட் வெதர்மேன் வந்துட்டீங்க, இன்றைக்கி நிறைய ஆர்வலர்கள் இருக்காங்க. நல்ல இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கம்யூனிட்டி பற்றி சொன்னீங்க. இந்த 5 வருஷத்தில் அதை பற்றின புரிதலோட நிறைய பேர் இருக்கிறாங்க, இதை ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பிரைவேட் வெதர்மேனை ஃபாலோ பண்ணுறாங்க. I think நீங்களே ஒரு பெரிய குரூப்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த இடம் ஒரு சிக்கலாக இருக்குல்ல, எல்லாரும் அதை தான் ஒப்பிட்டு கேட்குறாங்க.
இதுக்கு வந்து நான் ஒரு ஆன்சர் வச்சுருக்கேன். என்னென்னா வந்து என்னோட ஹேண்டில் 99% டைம் நான் தான் போடுறேன் வெதர் அப்டேட்ஸை.
ஓகே
ஸோ என்ன ஆகுதுன்னா என்னோட புரிதல் என்னவோ அது பிரகாரம் நான் போடுறேன்.
okay
ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு certain pattern of representation, presentation and communication, சரிங்களா?
okay
ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுது.
okay
ஒரு ஆர்கனைசேஷனில் it is very difficult.
correct
ஏன்னா வந்து ஒரே ஆள் வந்து 24 மணி நேரமும் அந்த இதை பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து ப்ரோட்டோகால்ஸ் ஆப்வியஸ்லி இருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து நாளைக்கு சொல்லிடலாம், நான் கை தூக்கிட்டு சொல்லிடலாம், நான் சொன்ன மழை வரலை அப்படின்ட்டு.
okay correct correct. ம் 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 S S
இந்திய வானிலைத்துறையால் அது பண்ண முடியாது. correct? so அதுவும் இருக்குது. ரெண்டு. மூணாவது வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு பெருமழை நிகழ்வு வரும் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு பயத்தோடய நான் சொல்கிறேன்.
எஸ்
ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் சும்மா ஹைப் பண்ணுறீங்க சார் அப்படின்னு. நம்ம எதுக்கு அதை சொல்கிறோன்னா மக்கள் அலர்ட்டாக இருக்கணும், ப்ரிப்பேர்டாக இருக்கணும், கான்ஷியஸாக இருக்கணும்னு சொல்கிறோம்.
அலர்ட்டாக இருக்கணும், கான்ஷியஸாக இருக்கணும், ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஓகே கரெக்ட்.
கரெக்டாக? ஆனால் மிக்ஜாமே எடுத்துக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் கூட இல்லை, 4 மணிக்கு சொல்கிறாங்க, சும்மா நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் மழை வருது மழை வருது போடுறீங்க, மழையே வரலன்னு.
ம் ம் ம்
அதே மக்கள் மறுநாள் 12 மணி நேரம் கழித்து யாருமே காணோம், எல்லாம் வந்து காணாமல் போயிட்டாங்க.
Okay
ஏன்னா அந்த 12 hours change everything.
okay
But ஆனால் அந்த 12 ஹவர்ஸுக்கு வெயிட் பண்ணுற பேஷன்ஸ் வரல நிறைய பேருக்கு.
okay.
So இது வந்து அவங்களுக்கு இன்னொரு இஷ்யூ. இப்போ அவங்க வந்து ஒரு
இல்லை, அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன கொஷின் இருக்குது. நான் குயிக்காக வெற்றிட்டையும் போகிறேன். நிறைய ப்ரைவேட் வெதர்மேன் வரீங்க, நிறைய விதமான கருத்து சொல்கிறீங்க. யாருக்கு என்ன அக்கௌண்டபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி? மக்களை ஒரு இடத்துல பதட்டப்படுத்துறீங்களா, அல்ல ஒரு இடத்துல டிவியேட் பண்ணுறீங்களா? அல்லது அகெயின் இது வந்து நான் புரிதலுக்கு தான் கேட்குறேன், உங்களில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் வெதர்மேனுக்கும் லைக்ஸும் அல்லது ஃபாலோவர்ஸும் அதிகமாக தேவைப்படுதுன்னு சில விஷயங்களை செய்கிறாங்களா? இப்படி பல கொஷின்ஸ் வருது இல்லை, அதுக்கு எங்கே அதுக்கான பெஞ்ச் மார்க்கோ இல்லை அதுக்கான ஏதாவது ஒரு ஃபார்முலேஷனோ ஒன்று தேவையாக இருக்கா? What you feel?
கண்டிப்பாக நான் வந்து தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா வந்து இப்போது நிறைய பேர் கேட்பாங்க உங்களுக்கும் ஐஎம்டிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் வந்து I never aim to compete against IMD.
Okay,
I always aim to complement IMD.
correct correct,
எதுக்குன்னா IMD வந்து இன்றைய சோசியல் மீடியா காலத்தில் அந்த நிம்பிள் ஃபிட்னஸ் அவங்களுக்கு வர முடியாது. ஏன்னா it is an organisation.
yes,
அதை வந்து can I do it?
right,
Unfortunately or fortunately அதில் என்னோட சில எலிமெண்ட்டை நான் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது வந்து நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறத வந்து நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
okay, right, okay,
Otherwise if say for example IMD வந்து சரி ஓகே நாளைக்கு வந்து we will create a community வந்து ஒரு end பாயிண்ட்டுக்கு நம்ம ஒரு செட் ஆஃப் பீப்புளை ரெடி பண்ணுவோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆள நான் தான் நிற்பேன்.
right, ஃபைன், ஓகே. நான் இது எல்லாமே புரிதலுக்காக கேட்டது தான்.
அப்சல்யூட்லி,
ஐஎம்டியை நம்ம ரொம்ப வேல்யூ பண்ணுறேன். டெஃபினட்டாக அவங்க ரோல் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது காமன் மேனுக்கு நிறைய இருக்கக்கூடிய விஷயங்களை புரிதலுக்காக செய்யறது தான். நம்ம அதை இதை ஒப்பிடவே முடியாது தான்.
நிச்சயமா.
ஐஎம்டிக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி, மற்ற விஷயங்கள் ரொம்ப அதிகம். அதுக்குள்ளே வரேன். I think ரெண்டு அரசியல்வாதிகளுக்கும் பொறுமை இழக்கலாம், ஆனால் வேறு வழி இல்லை. இன்னைக்கு வெள்ள காலத்தில் பொறுமை எவ்வளோ அவசியன்றதை நாங்கள் இது மூலமாக சொல்கிறோம். வெற்றி.